Hello friends, good evening. இன்றைக்கி நம்ம ஈவினிங் என்ன ஸ்நாக்ஸ் பார்க்கலான்னா, கடலப்பருப்பு வச்சு வடை செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 டம்ளர் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். 2 பெரிய வெங்காயம், 2 பல் பூண்டு, சோம்பு, இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2. இப்போது ஒரு பவுலில் கொஞ்சம் கடலப்பருப்பை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக, மிக்சியில் அரைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த கடலப்பருப்பை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, சோம்பு ஒரு சிட்டிகை, 2 பல் பூண்டு. உப்பு தேவைக்கான அளவு. போட்டுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் கொர கொரப்பாக. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அந்த உதிர்த்தி எடுத்து வச்சுருந்த அந்த கடலப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் தோல் உரித்து நல்லா பொடியை நறுக்கி வச்சுக்கலாம். அரிஞ்சு வச்சாச்சு. பச்சை மிளகாயும் அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ அதையும் எடுத்து அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை, மீதி இருக்கிற சோம்பும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்காச்சு. இப்போது அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுட்டு இப்போ எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாம். அரை லிட்ரு எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த வடையை சிறு சிறு வட்டமாக ஆக்கி அடுப்பில் வாணலில் போட்டுக்கலாம். கையில் எண்ணெய் பட்டுடாமல் ஜாக்கிரதையாக போடணும்.
அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா செவற மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். செவந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.